வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் எங்கே விற்பனைக்காக வந்திருக்கு, என்ன விலைக்கு விற்பனைக்காக வந்திருக்கு, எவ்வளோ லீசிங் போடலாம் அப்படின்ற முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை நாங்கள் இந்த டாட்டா பட்டாவை பற்றி பார்ப்போம். இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்டர் பண்ணினா ஒரு செகண்ட் ஓனர் பட்டா தான். அதை விட ஒரிஜினல் பெயிண்டுகளோடய இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. டயர் வந்து முக்கா கண்டிஷன் டயரில் இருக்குது. எல்லா டயரும் முக்கா கண்டிஷன் டயரில் இருக்குது. பின்னுக்கு வந்து கூட்டு பதிவோடு இருக்குது. அதாவது டென்ட் டென்ட் கூடு தான், அலுமினிய பொடியில் டென்ட் அடித்த கூடு தான். இது வந்து நீங்கள் எப்படியும் ஓடலாம், மாற்றி கொள்ளலாம், கலட்டி போட்டு ஓடலாம். ஏன்னா டெம்பரரி டென்ட் கூடுதலாக இந்த கடை சாமான் இந்த இதுகள் ஏற்றுறதுக்கு பொருத்தமாக இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். உள்பக்கத்தையும் பார்ப்போம். உள்ளுக்கு பாருங்கள், சீட்டுகள் இதெல்லாம் க்ளீன் நல்லா தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தானே. கியர்கள் ஒரு செட் ஒன்று இருக்குது. அதோட மீட்டரை பார்ப்போம். எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் எண்பத்தி நாலாயிரம். ஒரு லட்சம் ஓடியில் குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டிஏ பின்பக்கம் உள்பக்கங்களை பாருங்க. உள்பக்கங்கள் எல்லாம் நார்மலான இதாக இருக்குது. கணவர் கேட்டிருந்தீர்கள் டாட்டா வட்டார வாகனம் இருந்தால் போட சொல்லி. இது வந்து யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்காக வந்திருக்கு. அதை விட இந்த வேன் வந்து கூடுதலாக உள்ளூரில் ஓடின வாகனம் தான். அதாவது வெளி மாவட்டங்களில் யாழ்ப்பாணத்திலேயே ஓடிய வாகனம் தான். செகண்ட் ஓனரில் ரெண்டாவது லாங் ட்ரிப்புகள் பெருசாக ஓடலை. நீங்கள் கிலோமீட்டரை பார்த்துருப்பீங்க, வெறும் எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த பட்டாக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி மூன்று லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அதாவது நீங்கள் விலை வந்து பேசி கதைச்சு கொள்ளலாம். நான் வந்து டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன், நீங்கள் கதை கதைச்சு கொள்ளலாம். விலையை வந்து இருபத்தி மூன்று சொல்கிறேன். இதுக்கு வந்து லீசிங் வந்து பன்னெண்டு லட்சம் பதிமூன்று லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். நீங்கள் கையில் ஒரு எட்டு எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் இருந்தாலே இந்த வேனை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சில சிறு தொழில் செய்கிறார்கள், யாரும் சில அந்த சாமான்கள் ஏற்றுறது இப்படியான இதுகளுக்கு செய்கிறார்கள் வேணுமென்று சொன்னால் நீங்கள் முற்பணத்தோட தந்தையை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இப்படியான வாகனங்களை யாழ்ப்பாணத்தில் கூட பிக்மிங்களுக்கெல்லாம் ஓடி நம் ஆன்லைனில் பதிஞ்சு போட்டு பிக்மிங்களுக்கெல்லாம் இப்போ நார்மலாக ஓட்டம் இல்லாத டைமில் எல்லாம் இது ஓடக்கூடியதாக இருக்குது. கூடுதலாக இப்போ பிக்மி எல்லா வாகனங்களும் போட்டு ஓடினோம். அதுகளுக்கும் இதை ஓடிக்கொள்ளலாம், சொந்த தேவைக்கும் பாவிச்சு கொள்ளலாம்.
டிஏஎஃப் நம்பர் பதினொன்று எழுபத்தி ரெண்டு நல்ல நம்பராக தான் இருக்குது. டாட்டா பாருங்க, பெயிண்ட் வந்து ஒரிஜினல் பெயிண்டோடையே இருக்குது, கம்பெனி பெயிண்டோடையே இருக்குது. இருபத்தி மூன்று லட்சம் சொல்லினா. அடுத்தது ஒரு ஓமினி வேன் ஒன்று நிற்கு, சுசுக்கி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. கே கே நம்பர் எண்பத்தாறு ஐம்பது. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களோடு இருக்குது. டயர் வந்து அரை கண்டிஷன் டயர்கள் இருக்குது. இந்த ஓமினி ஃபர்ஸ்ட் ஓனர்லேயே இருக்குது. இதுக்கு வந்து ஓனர் சொல்கிற விலை இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இதுக்கு லீசிங் வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் பதிமூன்று லட்சம் மட்டும் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் வசதிகள் ஓனரே செய்து தருவார். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் வந்தால் அவர் செய்து ஒழுங்கு பண்ணி தருவார் லீசிங் கம்பெனி. அதாவது வெளி மாவட்டத்தில் இருந்து வாராக்கள் முதல் நாளே அறிவிச்சிட்டு வரணும். ஏனென்றால் அது கொஞ்சம் லீசிங்குக்கு கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸை கிளியர் பண்ண வேண்டி வரும். உங்களுக்கு தெரியும் தானே, வெளி மாவட்டம் மண்டைக்கு யாழ்ப்பாணம் மண்டைக்கு ரெண்டு மணி நேரத்தில் செய்து தருவினம். வெளி மாவட்டம் மண்டையில் ஒரு நாள் செல்லும். லீசிங் வசதி இங்கேயே செய்து தரக்கூடியதாக இருக்கும். இந்த வட்டாக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி மூன்று லட்சம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இந்த சுசுக்கி ஓமினிக்கு சொல்கிற விலை இருபத்தி ஒன்று ஐம்பது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த இந்த மகேந்திரா பொலுரோ கோவில் ட்ரக் கொண்டும் விற்பனைக்காக வந்திருக்கு. டிஏஜி நம்பர் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஒன்று. ஒரு ஃபோர் வீல், உங்களுக்கு தெரியும் ஃபோர் வீல் மகேந்திரா பொலுரோ வந்து கூடுதலாக சிங்கள நாள்லாம் இந்த வாகனத்தை கூட வச்சிருப்பேன் அந்த டூரிஸ்ட் பிளேஸுகளில். இது வந்து நல்ல ஒரு பொடி, அதாவது உங்களுக்கு தெரியும் பாரங்கூடின ஒரு வாகனம். இரும்பு பின்பக்கங்களை எல்லாம் பாருங்கள். கூடுதலாக இது சாமான்களை ஏற்றலாம். அதை விட இந்த சவாரிக்கு பாவிப்பு நம்ம சிங்கள நாடுகளில் கூடுதலாக மலைகள் மணல்கள் இதுகளுக்கு ஓடுறதுக்கு. ஏன்னா ஃபோர் வீல். உள்பக்கத்தையும் பார்ப்போம் பாருங்க. உள்ளுக்கெல்லாம் லெதர் சீட்டு தான் அடிச்சிருக்கு. க்ளீனாக இருக்குது, நீட்டான முறையில் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதை விட ஃபோர் வீல் டிரைவ் ஒரிஜினல் பெயிண்டுகளோட தான் நிற்கி. சின்ன டச்சப்புகள் இருக்கும், ஆனால் ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் பொடியோடய இருக்குது. டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. இதுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
இதுக்கு ஓனர் சொல்கிற விலை நாற்பத்தி ஒன்பது லட்சம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நீங்கள் வந்து விலையில வந்து நீங்கள் கதைச்சு கொள்ளலாம். இது ஓனர் சொல்கிற ஒரு விலை தான். நார்மலாக நீங்கள் கதைக்கும் போது சில வேறுபாடுகள் இருக்கும். ஏனென்றால் செகண்ட் வாகனம் தானே, பிராண்ட் நியூ இல்லை, இப்போ சின்ன வேறுபாடுகள் இருக்குது. நீங்கள் வேறு இடங்களை பொறுத்தும் இருக்கும். அடுத்து ஒரிஜினல் பெயிண்ட் பலங்களோடு இருக்க ஒரு டொயாட்டா கொரில்லா கார் ஒன்று இருக்குது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணின கார் தான். ஒரு செகண்ட் ஓனர் கார். உங்களுக்கு தெரியும், முந்நூறு டேஷ் தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு செகண்ட் ஓனர் க்ளீனான முறையில் நிற்கிற இந்த கார் தான் கொரில்லா டொயாட்டா. பாருங்க, ஒரு வேலையும் இல்லை, நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனான முறையெல்லாம் வச்சிருக்கிறார். தச்சமே விற்பனைக்கு அவர் போட்டிருக்கிறார். அது ஒரு பொடியில் ஒரு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. உள்பக்கத்தையும் பார்ப்போம். உள்ளுக்கு ஓட்டோ கியர், ஏசி எல்லாம் வேலை செய்யும். ஏசி ஃபுல் ஒர்க்கில் இருக்குது. நல்ல உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டான முறையில், உள்பக்கம் க்ளீனாக இருக்குது. சில பேர் வாகனங்களை வந்து நீட்டான முறையில் வச்சிருப்பீங்க. நம்ம அப்படித்தான் இந்த வாகனம் வச்சிருந்துருக்கிறார். இவர் விற்பனைக்காக வச்சிருக்கல, இவர் இப்போ வெளிநாடு போகிறதுக்காக விற்றுருக்கிறார். இந்த கார் வந்து ஓனரே விற்பனைக்கு போட்டிருக்கிறார். இது வந்து பெட்ரோல் பெட்ரோல் வந்து பதினெட்டு கிலோமீட்டர் வேலை செய்யும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது முதல் வந்த மாடல்கள் ஃபோர் சிலிண்டர் கூடுதலாக பெட்ரோல் நல்லா பாவிக்கும், பதினெட்டு கிலோமீட்டர் பெட்ரோல் பாவிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விட எலோ வீல், நாலும் எலோ வீல் தான். டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. கார் லுக்கிங் குட்டாக இருக்குது பாருங்க. முன்னுக்கு சிவரோட விட்டபடியாக எனக்கு எடுக்கிறது முன் பக்கம் எடுக்கலாம்னு இருக்குது. ஏன்னா விட்டுட்டு அவர் ஓனர் போயிட்டார், சொல்லிட்டு போயிட்டார். அது பின்னுக்கு எடுத்து தான் வடிவாக போடணும்னு நான் பின்னுக்கு எடுத்து போடுறேன். பாருங்க, க்ளீனான முறையில் இருக்குது. நீட்டாக காட்டுறேன். நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் டிஸ்பிளேயில் நம்பரை போடுவேன். நீங்கள் எடுத்து கதைச்சு சென்று கொள்ளுங்க. வாகனத்தை க்ளீனாக பாருங்கள். பார்த்துருப்பீங்க, உள் பக்கங்கள்ல இருந்து எல்லாம் பேக்கிங்கில் இருக்குது. ஏசியில் இருந்து எல்லாம், ரிவர்ஸ் கேமராக்களில் இருந்து எல்லாம் இருக்குது. பெட்ரோலும் நல்லா பாவிக்கும். ஒரு ஆட்டோ ஓடுற மாதிரி ஓடலாம். இந்த காருக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த வாகனங்கள் பற்றிய மேலதிக தகவலுக்கு நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.